பிரேத ஜென்மத்தை எடுத்தவ தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்து வீட்டுடைய கூரையில ஏறி அமர்ந்து தன்னுடைய உறவினர்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் கவனிச்சுட்டு இருப்பான். ஒருத்தன் பூலோகத்துல வாழ்ந்திருக்கிறப்ப தன்னுடைய புத்திரன் உள்ளிட்ட உறவினர்கள் மேல அதிக அன்பும் பாசமும் காட்டுவான். அதே நேரத்துல அவன் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சிட்டானா பிற மனிதர்களை விட தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட தான் அதிக பகை கொள்வான். அதனால அவன் தன்னோட குடும்பத்தாருக்கு தான் ரொம்ப அதிகமான கஷ்டங்களை கொடுப்பான். அவன் தன்னுடைய சொந்த மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாரையும் பலவாறு துன்புறுத்துவான். ஒருத்தன் பிரேத ஜென்மத்துடனே நீடித்திருந்தா அவன் தன்னுடைய குரூரத்தை எல்லாம் தன்னுடைய உறவினர்களிடமே காட்டுவான். அவன் தன்னுடைய உறவினர்களோட வீட்டுக்கு போய் பிதுர்களுடைய தினமான அமாவாசை மாதிரியான தினங்கள்ல பிதுர்களை வீட்டுக்குள்ள போக விடாம வாசல்லையே தடுத்து அவங்கள துரத்தி விடுவான். பிதுர்களுக்காக வீட்டில் இருக்கிறவங்க வழங்குற உணவையும் தண்ணீரையும் பிரேத ஜென்மம் எடுத்தவன் பறித்து உண்பான். பிரேத ஜென்மம் எடுத்தவ மேலும் பல கொடிய பிசாசுகளோடு சேர்ந்துட்டு உறவினர்கள் உமிழ்ந்த எச்சிலை எடுத்து உண்டு உயிர் வாழ்வான். தன்னோட உறவினர்களுக்கு கொடுமையான நோய்களை உண்டாக்குவான். பிரேத ஜென்மம் எடுத்தவ தன்னுடைய புத்திரர்களுக்கே திருமண தடை செய்வான். புத்திரர்களுக்கு வாரிசுகள் உண்டாகாதவாறு பல இடையூறுகள் செய்வான். வீட்டில் இருக்கிற பொருட்கள், செல்வம், சொத்துக்கள் இதையெல்லாம் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் அனுபவிக்க விடமாட்டா, மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கவும் விடமாட்டான். ருத்ரனை வழிபடுறவங்க, தான தர்மங்கள் செய்யறவங்க, ஹரிநாம சங்கீர்த்தனங்கள் செய்யறவங்க, வேத சாஸ்திரங்கள் கூறும் வழிமுறைகளை தவறாம கடைபிடிக்கிறவங்க, எப்போதும் உண்மையே பேசுறவங்க, இனிமையா பேசுறவங்க, அதிதிகளை உபசரிச்சு போற்றுறவங்க, காசி, பத்ரி உள்ளிட்ட புனித தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் பிரேத ஜென்மம் எடுத்தவனால எந்த துன்பமும் நேராது. தீய எண்ணம் கொண்டு தீமைகளை செய்யறவங்க, வேத சாஸ்திரங்கள்ல அவநம்பிக்கை கொள்ளறவங்க, தெய்வ பக்தி இல்லாதவங்க, மகான்கள் மற்றும் சான்றோர்களை நிந்திக்கிறவங்க, மது அருந்துறவங்க, புலால் உண்பவங்க, பொய் பேசுறவங்க, இவங்களுக்கு பிரேத ஜென்மம் எடுத்தவனால அதிகமான துன்பங்கள் உண்டாகும். ஒருத்தனுக்கு புத்திரன் பிறந்து அந்த புத்திரனும் சின்ன வயசுலேயே இறந்து போறான்னா அது அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரேத ஜென்மத்தின் காரணம்தான். பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே பெண் குழந்தைகளாக பிறப்பதோடு அந்த குழந்தைகளை கரையேற்ற முடியாம ஒருத்தர் சிரமப்படுறதும், தன்னுடைய உறவினர்களாலேயே வஞ்சகம் செய்யப்பட்டு சொத்துக்களையும் செல்வத்தையும் இழப்பதும் பிரேத ஜென்மத்தின் காரணமே அன்றி வேற எதுவும் இல்லை.
சொத்துக்கள் அழியறதும் கால்நடைகள் இறந்து போவதும் பிரேத ஜென்மத்தின் காரணம்தான். பல வருடங்கள் நல்ல குணத்தோடு இருந்த ஒருத்தன் திடீர்னு தீய குணம் பெற்று பல தீய செயல்களில் ஈடுபடுறதும், தன்னோட உறவினர்களிடமும் தன்னோட சொந்த சகோதர சகோதரிகளிடமும் பகையுணர்ச்சி கொள்வதும் அவங்க கூட சண்டையிடுவதும் பிரேத ஜென்மத்தினால தான். ஒருத்தன் திடீர்னு மதங்கள் மேல நம்பிக்கை அற்று போவதும், வாழ்க்கையில வெறுப்புறுவதும், திடீர்னு பேராசை கொண்டு நீதிக்கு புறம்பான செயல்களில் இறங்குவதும், பெற்ற தாயிடமும் தந்தையிடமும் ஒருத்த பகை கொண்டு அவங்கள தூஷிப்பதும், தந்தையையே கொலை செய்யற அளவுக்கு தரம் தாழ்ந்து போவதும், சாஸ்திரம் அறிந்த வேதியர்களோடு பகை கொள்வதும், தெய்வங்களை நிந்தனை செய்வதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கும் காரணம்தான். நல்லபடியா மழை பெஞ்சும் கூட ஒருத்தனோட நிலத்துல பயிர் விளையாம போகிறதும், வருமானம் குறைஞ்சு செலவுகள் பெருகிறதும், குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரதும் பிரேத ஜென்மத்தின் காரணமே. வெளியிடங்களுக்கு போறவங்க மழை புயல் மாதிரியான இயற்கை சீற்றங்கள்ல அகப்பட்டு வீடு திரும்ப வழி இல்லாம தவிக்கிறது பிரேத ஜென்மத்தினால தான். ஒருத்த உழைச்சு சேர்த்து வச்ச செல்வத்தையும் சொத்துக்களையும் திடீர்னு இன்னொருத்த ஏமாத்தி பறிச்சுட்டு போகிறதும், பாடுபட்டு சேர்த்த செல்வம் நெருப்புல எரிஞ்சு சாம்பலாகி போகிறதும், பொன்னையும் செல்வத்தையும் திருடர்கள் திருடிட்டு போகிறதும் பிரேத ஜென்மத்தால விளையிற காரணம்தான். ஒருத்தன் தீர்க்க முடியாத நோயால பீடிக்கப்படுவதும், அவனோட குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல் நலமில்லாம போகிறதும், மனைவி கடுமையான துன்பத்திற்கு உள்ளாவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற துன்பமே. ஒருத்தன் சமுதாயத்திலிருந்து ஒதுங்கி போகிறதும், வாழ்க்கையில வெறுப்புற்று தற்கொலை செய்து கொள்வதும், சந்ததி இல்லாம குல விருத்தி தடைப்படுவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற காரணம்தான். ஒரு பெண்ணுக்கு குழந்தை பேரு இல்லாம போகிறதும், உண்டான கருவும் சிதைந்து போகிறதும், குழந்தை பெற்றாலும் அந்த குழந்தை சின்ன வயசுலேயே இறந்து போவதும் பிரேத ஜென்மத்தினால உண்டாவது தான். பித்ருக்களுக்கு வருட ஸ்ரார்த்தத்தை ஸ்ரத்தையோடு ஒருத்தர் செய்யாம போவதும், ஸ்ரார்த்தங்களை மறந்து போவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற இடையூறுகள்னால தான். புனித தல யாத்திரைகள் செய்ய விரும்பியும் அப்படி போக முடியாம தொடர்ந்து இடையூறுகள் ஏற்பட்டா அவை அனைத்தும் பிரேத ஜென்மம் விளைவிக்கும் இடையூறுகள் தான். வியாபார நிமித்தமாகவோ இல்லை உத்தியோக நிமித்தமாகவோ ஒருத்தர் தன்னோட மனைவியை பிரிந்து வெகு தொலைவு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதும், ஒருத்தர் அயல் தேசத்துக்கு போனதுனால தன்னுடைய சொந்த குடும்பத்தில் முக்கியத்துவத்தை இழந்து போவதும் பிரேத ஜென்மத்தின் காரணம்தான்.
சொந்த பிள்ளைகள் கூடவே விரோதம் கொள்வதும், பிள்ளைகளை கொலை செய்யற அளவுக்கு போகிறதும், வீட்டுக்கு போக பிடிக்காம வெளியிடங்கள்லேயே தங்க நேருவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற காரணமே அன்றி வேறொன்றும் இல்லை. இறந்த ஒருவனுக்குரிய ஈம சடங்குகள் முறையா செய்யப்படாம இருந்தா அந்த ஜீவன் தன்னோட பாதையிலிருந்து விலகி துர்க்குணம் கொண்ட ஜீவன்களோடு சேர்ந்து பிரேத ஜென்மத்தை அடைஞ்சிடுறான். ஒருத்தன் விபத்துல கொடூரமான முறையில இறந்தாலும் அவனுடைய உடலானது முறைப்படி தகனம் செய்யப்படலைனாலும் அவன் பிரேத ஜென்மத்தை அடையறான். ஒரு வீட்டில் பிரேத ஜென்மம் ஒன்று நுழைஞ்சு தங்கிருச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய மகிழ்ச்சியே காணாமல் போயிடும். அந்த வீட்டில் பூஜைகள் முடங்கும், தெய்வ பக்தி இல்லாமல் போகும், திருமணம் மாதிரியான மங்கள நிகழ்ச்சிகள் எதுவுமே நிகழாமல் போயிடும். எந்த குடும்பத்தில் பிரேத ஜென்ம தோஷம் உண்டாகி இருக்கோ அந்த குடும்பத்தில் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய மூன்றாவது தலைமுறை இல்லை ஐந்தாவது தலைமுறையோடு குலவிருத்தி தடைப்பட்டு போகும். இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். கருட புராணத்தோட இந்த பதிவு மூலமாக பிரேத ஜென்மமானது உறவினர்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்துன்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி பிரேத ஜென்மம் எடுத்தவனுக்கு எப்போ விடுதலை கிடைக்குங்கிறத நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.